Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi
Ramsuratkumar Yogi Ramsuratkumar
Yogi Ram Surya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு சீரடி பாபாவுக்கு எழுத்து சித்தர் அய்யன் பாலகுமாரன் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, எத்தனையோ கோடி புண்ணியம் செய்தால்தான் ஒரு குரு கிடைக்கும்.
ஜெயோ. ஜெயோ. வெற்றி வெற்றி.
அப்படிப்பட்ட ஞானகுரு தவகுருவை எழுத்து சித்தருக்கு அறிமுகம் பண்ணி நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அடியேன் பல முறை அவங்க இல்லத்துக்கு. அப்போ கௌரி அங்கே இருக்காங்க, சின்ன பொண்ணாக இருக்காங்க. அப்போ போய் சுவாமிகிட்ட போனோம், இங்கே போனோம், எப்பா எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குப்பா, சினிமா வேலை இருக்குது, 1000 வேலை இருக்குது, இதெல்லாம் முடிக்க வேண்டியிருக்கு, அதனால் தொந்தரவு பண்ணாதேன்னு அன்பாட்டே சொல்லுவாங்க. இப்படி பல முறை சொன்ன பிறகு பகவான்கிட்ட போய் அந்த திருவடி புக்கில் கூட என்னை பகவானிடம் அனுப்பிய இது பொன் காமராஜுக்கு சொல்லி இந்த புக்கு சமர்ப்பணம் செய்கின்றேன் என்று எழுதியிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய தருணம், நமக்கு ஒரு பெரிய பாக்கியம் கொடுப்பன. எல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனை ஐயா எழுதியிருக்காங்க. அதுக்கு மேலே அந்த பாடலை படித்தாலே அவ்வளவு இது வரும். ஆனால் கௌரி அவர்களுடைய திருமணத்தில் கூட பகவான் நீ போவியான்னு கேட்டார். அவர் சொல்கிறார், ஆமாம் ஆமாம் சுவாமி. அதே போல் சூர்யாவுடைய பூணூல் கல்யாணத்துக்கு என்ன சாமி என்ன சொன்னார், கோயிலை கட்டி முடித்த பிறகு வருவோன்ட்டார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் புல் ஸ்டாப் வச்சுட்டார். அப்போ உடனே ஐயாட்ட வந்து சொன்னேன், ஐயா எப்படி சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்ப்பா பர்மிஷன், நீ வா அப்படின்னு. அதே போல் சாமிகிட்ட போகிறோம், ஓ அப்போ கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கனெக்ஷன். அதான் பந்தம். அப்படிப்பட்ட பந்தத்தை பற்றியும் காணிமடத்தை பற்றியும் அவங்க காணிமடத்தில் வந்து பாடினாங்க. எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்களும் கௌரியும் ரொம்ப அற்புதமாக பாடினாங்க. அதை சாமிகிட்ட கொண்டு போயிருந்தோம். அப்போ அதை போட்டு போட்டு திரும்ப திரும்ப ரிப்பீட் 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 ஆகிட்டே எத்தனையோ கோடி புண்ணியம் செய்தால்தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட பெருமான் நம்ம கிடைச்சிருக்காரு. உங்கள் இல்லத்துக்கு வந்தோடனே வைப்ரேஷன், ஃபுல்லாக வைப்ரேஷன் நான் ஃபீல் பண்ணுறேன். அங்கேருந்து வரும்போது வைப்ரேஷன். எங்களை நாங்கள் வேறு இடத்துக்கு போகிறத திருப்பி விட்டு உங்கள் வீட்டுக்கு தான் வரணும்னு சொல்லி சாமி திருப்பி விட்டார் என்று கூறி அவங்க கௌரி அவர்கள் பேசி அந்த அனுபவத்தையும் சொல்லி பாடல்கள், எழுச்சி சித்தருடைய பாடல்களை பாடுவார்கள்.
Thank you thank you thank you. Tiruvannamalai மகான் கடவுளின் குழந்தை அடியார்க்கு நல்லான் எங்கள் சத்குருநாதன் அவர்கள் பொற்பாதத்தில் என் சிரம் பதிய வைத்து நாம பிச்சை எடு என்று பகவான் யோகிராம் சுரத்குமார் அவர்கள் கட்டளையிட அதை சிரமேற்கொண்டு தன்னுடைய வக்கீல் தொழிலை விடுத்து தன் குடும்பத்தினரை கவனிக்காது, அது அவர்களை வந்து போஷிக்காது பகவான் சொன்னதை ஏற்று நாமம் சொல்லி ஊர் ஊராக சென்று நாமம் சொல்லி கிராமம் கிராமமாக சென்று நாமம் சொல்லி பகவான் யோகிராம் சுரத்குமார் அவர்களுக்காக முதன் முதலாக ஒரு கோயில் கட்டிய மகாபுருஷர் ஐயா தபஸ்வி திரு பொன் காமராஜ் அவர்கள் எங்கள் இல்லத்திற்கு வந்திருப்பது எங்களுக்கு பெரும் பாக்கியம். பகவான் அவர்கள் இங்கு கால் பதித்து எங்கள் வீட்டுக்கு வந்து அருள் செய்தார்கள் என்று எண்ணிக்கொள்கிறேன். பகவானின் கருணை அளப்பரியாதது. பகவானை போன்ற ஒரு குரு கிடைப்பது வெகு கடினம். ஐயா சொல்வது போல் எத்தனையோ ஜென்மங்கள் தவம் இருந்தால் மட்டுமே ராம கிருஷ்ண என்று ஒரு நாமம் நம் வாயில் வரும் என்று வேதம் சொல்கிறது. அப்பொழுது எத்தனை எத்தனை கோடி ஜென்மங்கள் தவம் செய்திருந்தால், வரம் பெற்றிருந்தால் ஐயா திரு பொன் காமராஜ் அவர்களுக்கு மாயம்மா என்ற மகா யோகி அவர்களின் அருளாசி கிட்டி இருக்கக்கூடும், கோடி சுவாமிகள் அவர்களின் அருளாசி கிட்டியிருக்கக்கூடும், பகவான் திருவண்ணாமலை மகான் யோகிராம் சுரத்குமார் அவர்களின் அருளாசியும் அன்பும் கிடைத்திருக்கக்கூடும். தபஸ்வி பொன் காமராஜ் அவர்கள் நமக்கு இன்றைய காலகட்டத்தில் கிடைத்த ஒரு வாழ்நாள் பொக்கிஷம். பல குருமார்களின் மகான்களின் அருளாசி பெற்று இன்றும் நம் இல்லம்தோறும் வந்து நாமம் செய்து நமக்காக வேண்டி நமக்காக நாம பிச்சை எடுத்து பகவானின் அருள் நமக்கு கிடைக்கச் செய்ய தன்னுடைய உடல் அசதியையும் பாராது அயராது உழைத்து கொண்டிருக்கும் அவருக்கு மறுபடி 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 அவருக்கும் அவர் குழுவினருக்கும் ரம்யம் பஜன்ஸ் குழுவினருக்கும் சிரம் தாழ்ந்த மனம் கனிந்த நமஸ்காரங்களை சொல்லிக் கொள்கிறேன். எழுத்தாளர் பாலகுமாரன் அவர்களுக்கு தன்னுடைய 20 வயதிலிருந்து ஒரு குரு வேண்டும் என்ற பெரும் ஆவல். பல குருமார்களை நோக்கி தேடி போன பொழுதும் கூட அந்த குருமார்கள் மூலமாக இவருக்கான தீர்வாக, இவருக்கான கடைமுடிவாக ஒரு குருவாக அவர்கள் எவருமே இல்லை. முதன் முதலில் யோகிராம் சுரத்குமார் அவர்களை 1988 ஆகஸ்ட் மாதம் ஒரு லயன்ஸ் கிளப் மீட்டிங் அது முடிந்தவுடன் அந்த இடத்துல சன்னதி தெருவில் ஒரு மகான் இருக்கார், யோகிராம் சுரத்குமார்னு பேருன்னு சில நண்பர்கள் சொல்ல அங்கே போய் பார்க்கும்பொழுது பகவான் அவரை உள்ளே அனுமதிக்காது not now later என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். ஆனால் எழுத்தாளர் பாலகுமார் அவர்களுக்கு பார்த்த மாத்திரத்திலேயே இது தனக்கான குரு, இங்கே சிங்கம் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கார், இவர் தான் எனக்கான குரு, வேறு எங்கும் போக தேவையில்லை, இவர் மட்டுமே எனக்கு அப்படின்னு தெரிஞ்சிடுது. அப்படி இருக்கும்பொழுது அந்த குருவை வந்து உள்ளே போய் சென்று அவருடைய பேசி தன்னுடைய விருப்பங்களை சொல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு எழுத்தாளர் பாலகுமாரருக்கு பெரிய வருத்தம். திருப்பி சென்னை வந்து மயிலாப்பூர் தன் இல்லத்தில் அமர்ந்தபடி எப்படி இந்த குருவை நாம் போய் சந்திப்பது, எப்படி பார்ப்பது என்று கேட்டபொழுது எங்களோட வீட்டு எதிர்க்க வந்து ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. ஐயா பொன் காமராஜ் அவர்கள் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு பஜன் செய்கிறார், அதற்கான ஒரு ஒரு விழா நடக்கிறது, அதற்கான ஒரு விளம்பர பதாகை வந்து எங்கள் வீட்டு எதிர்க்க வந்து ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டரில் பகவானுடைய படமும் இவர் ஐயாவுடைய அட்ரஸும் இருக்குது. பாலகுமாரன் அவர்களுக்கு எப்படி பகவான் யோகிராம் சுரத்குமார் அவர்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியல. அதனால் வந்து இவர் பொன்காமராஜ் ஐயா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். எனக்கு இந்த மாதிரி இந்த குருவை பார்க்க வேண்டும், எனக்கு சந்திக்க வேண்டும் என்ற ஆவல் இருக்கிறது அப்படிங்கும் பொழுது ஐயா வந்து அவருக்கு அருட்பிரசாதமாக விபூதியையும் ஒரு கோட்டு சித்திரமாக ஒரு வரைந்த ஒரு பகவானுடைய படத்தையும் வந்து போஸ்டில் அனுப்புகிறாங்க. அந்த கோட்டு சித்திரம் தபஸ்வி பொன்காமராஜ் ஐயா அவர்கள் மூலமாக எழுத்தாளர் பாலகுமாரனுக்கு கிடைத்த அந்த கோட்டு சித்திரம்தான் எங்கள் வீட்டிற்கு பகவான் எழுந்தருளிய அந்த முதல் தருணம். அந்த பகவானுடைய படம் அப்படிங்கிறது எங்கள் வீட்டுக்கு வந்ததுன்னா ஐயா பொன்காமராஜ் ஐயா வந்து எங்களுக்கு அனுப்பிய அந்த படம் தாங்கிறத நான் ரொம்ப நெகிழ்ச்சியோடு சொல்கிறேன். முதன் முதலாக ஒரு குருவை எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைத்தவர் அவர்.
இதை விட வேற என்ன கருணை இருக்க முடியும் சொல்லுங்க. ஒரு அறிமுகமே இல்லாத பொழுது கூட அத்தனை கருணையோடு எழுத்தாளர் பாலகுமாரன் அவர்களுக்கு அந்த கோட்டு சித்திர விபூதி பிரசாதத்தை அனுப்பி குரு அப்படிங்கிறவரை பிடித்துக்கிறதுக்கு அவருக்கு உதவியாக இருந்தவர் ஐயா பொன் காமராஜ் அவர்கள். அதை வந்து என்றைக்குமே வந்து அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஐயா மூலமாகத்தான் நான் வந்து பகவான் கிட்ட போகிறதுக்கு எனக்கு அடுத்த அறிமுகமுக்கு வந்து முதல்ல ஒரு முறை போயிருந்தாலும் not now லேட்டர்னு எழுத்தாளர் பாலகுமாரனை வந்து அவர் பகவான் வந்து திருப்பி நீ பின்னாடி இன்னொரு முறை வா அப்படின்னு சொல்லும் பொழுது கூட தனக்கு ஒரு குரு வேணுமே, தனக்கு பார்க்கணுமே அப்படிங்கும் பொழுது ஒரு பார்க்கறதுக்கு ஒரு ஒரு நமக்கு வந்து ஒரு பிரதிமையோ ஒரு ஸ்டாச்சு ஒரு படம் ஏதாவது ஒன்று வேணும் இல்லைங்களா? ஐயா அனுப்பின அந்த விபூதி பிரசாதம் தான் எங்கள் இல்லத்துக்கு பகவான் வந்த அந்த முதல் கோட்டு சித்திர படமாக தான் வந்து அவர் வந்தார். அதுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் ஐயா பொன் காமராஜ் அவர்களுக்கு. அந்த கோட்டு சித்திரத்தை பார்த்து பார்த்து அதனோடு பேசியபடியே தான் வந்து எழுத்தாளர் பாலகுமாரன் வந்து பகவான் அவர்களை வந்து இந்த சகாதேவ கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, மனசுக்குள்ளே நினைத்து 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 உருகி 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 குருவை வந்து சரணடைது. குருவை சரணடைகிறதுக்கு பல முறைகள் இருக்குது. நம்ம குடும்பம் இருக்குது, நம்ம குழந்தைகள் இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை. இதெல்லாம் தாண்டி குரு ஒரு வார்த்தை சொல்கிறாருன்னா அதை சிரமேற்கொண்டு செய்யறதுன்றது எவ்வளவு கடினமாக இருக்கும். இன்றைக்கி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் குடும்பத்தை தவிர்த்து விட்டு அவர்களை வந்து கவனிப்பது வந்து இரண்டாம் பட்சமான முதல்ல எனக்கு வந்து குருவுடைய வேலை தான் சித்தம் அப்படின்னு நினச்சிக்கிறது எத்தனை பேர் இருப்பாங்கங்கிறது எனக்கு தெரியலை. குரு எனக்காக நாம பிச்சை எடுக்கிறாருன்னு சொன்னால் ஒரு வக்கீல் தொழிலை விட்டு விட்டு போய் அந்த மாதிரி நாம பிச்சை எடுக்க என்னாலோ இவராலோ முடியுமா? முடியாது. ஆனால் குருவுடைய கட்டளை வேதம், குருவுடைய கட்டளை தான் சாஸ்வதம். குரு என்ன சொன்னாலும் அதை நான் செய்வேன் அப்படின்னு ஒருத்தர் ஒரு வருடம் 2 வருடம் இல்லை, ஏறத்தாழ 50 40 50 வருடங்களாக ஒருத்தர் அந்த தவ வாழ்க்கை மேற்கொள்கிறார் என்றால் நாம பிச்சை எனக்காக பகவானிடம் வேற யாரையுமே கேட்கல. ஐயா தபஸ்வி பொன் காமராஜ் அவர்களை மட்டும்தான் கேட்டிருக்கிறார். எனக்காக கோயில் கட்டுன்னு பகவான் வேற யாரிடமும் கேட்கல, ஐயா பொன் காமராஜ் அவர்களிடம் மட்டும்தான் கேட்டிருக்கார். அது மட்டும் இல்லை, அந்த கோயில் வந்து பகவான் இருந்தப்பவே வந்து வந்த கோயில். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து பகவான் உயிரோடு இருந்தபோது இந்த மாதிரி செய், இந்த மாதிரி நம்பூதிரிகளை வைத்து பூஜை பண்ணு, இந்த மாதிரி விதானம் இருக்கணும், இந்த மாதிரி சுற்றி அமைப்பு இருக்கணும்னு ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு செங்கலும் பகவானிட்ட கட்டளைப்படி சிரமேற்கொண்டு ஐயா அவர்கள் கட்டிய கோயில். எனக்கு ரொம்ப வந்து பிடித்து, எனக்கு வந்து ரொம்ப அந்த இடத்துல வந்து ரொம்ப பிடித்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நேரமும் நாம சப்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். உங்களால் நீங்கள் வந்து அந்த நாமத்திலிருந்து நகர்ந்தாலுமே கூட நாமங்கிறது உங்கள் காது நிறைய, மனசு நிறைய, புத்தி நிறைய வந்து Kanimadam போன உடனே உங்களுக்குள்ளே வந்துடும். நமக்கு நாமத்தை விட்டு நாம நகர்லாலுமே கூட நாமம் நம்மளை வந்து ஆகர்ஷிச்சுக்கும். நம்மளை அப்படியே கட்டி போட்டு யானை வந்து கவளம் கவளமாக உணவு உண்பது போல் நாமம் நம்மளை உண்டுவிடும். நாமம் உள்ளே போக போக குரு நமக்குள் வியாபித்து நின்று கொண்டிருப்பார். ஆக ஐயா வந்து தன்னுடைய நாம பிரச்சாரம் மூலமாக, நாம சக்தி மூலமாக அந்த இடத்தை மிக மிக அதிர்வுகள் கொண்ட ஒரு இடமாக வைத்திருக்கிறார். அப்பா வந்து பாலகுமாரன் அவர்கள் எப்பொழுதுமே சொல்வார், அந்த இடத்துக்கு வந்து உனக்கு இது வேணும்னு கேளு, கிடச்சிரும் பாரு. அப்போ அது எத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பகவானுடைய பிரசன்னம் இருக்கிற ஒரு இடமாக இருக்கும். அங்கே செய்கிற பூஜைகள், அங்கே செய்கிற நாம ஜபங்கள் அந்த கோயிலை, அந்த காணிமடத்தை, அந்த பகவானுடைய சன்னிதானத்தை மிக மிக அற்புதமான ஒரு இடமாக, ஒரு தெய்வ கடாட்சம் நிரம்பிய இடமாக மாற்றி கொண்டிருக்கிறது. இதுக்கு பகவான் வார்த்தை தான் சாட்சி. பகவான் வந்து ஒரு முறை சொல்லியிருக்கார், this beggar's body is in Tiruvannamalai but his soul is in Kanimadam. இதை விட வேறு என்ன அருள் வேண்டும்? பகவானுடைய சோல் வந்து திருவண்ணாமலையில் இல்லை, அது காணிமடத்தில் இருக்கணும். திருவண்ணாமலையை விட காணிமடம் திருப்பதியை விட வந்து ஒரு பல மடங்கு வந்து மக்கள் கூடும் இடமாக, பைசா வரும் இடமாக இருக்கும் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கார். வேற யாருமே சொல்லலை, அவரே அருள் புரிந்திருக்கிறாருங்கும் பொழுது தபஸ்வி பொன்காமராஜ் ஐயா அவர்களுடைய குழுவினர்களுடைய இடையறாத நாமம் சொல்லுதல், குருவிடம் சரணடைந்து வேறு எதையுமே எதிர்பார்க்காத நாமம் சொல்லுதல் வந்து கொண்டு வந்து கொடுத்த பொக்கிஷம் தான் காணிமடம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்பாவோடு போய் காணிமடத்தில் அந்த
கும்பாபிஷேகம்
கும்பாபிஷேகம் பொழுது அந்த இடம் முழுவதும் ஐயாவுடைய கைப்பிடித்தபடி நானும் சூர்யாவும் சுற்றி வந்திருக்கிறோம். அங்கே வந்து நாமம் சொல்லியிருக்கிறோம். பகவான் பற்றி அப்பா எழுதிய பாடல்களை பாடியிருக்கிறோம். அடுத்த ஒரு 2-3 முறை அப்பாவோடு நான் போயிருக்கும் பொழுதும் சொல்லுவார், இந்த இடம் சாதாரணம் இல்லை கௌரா, இது வந்து ரொம்ப அதிர்வுகள் இருக்கிற இடம், இது வந்து எல்லாருமே ஓடி போய் பிடித்து கொள்ளக்கூடிய இடம். ஏன்னா பகவானுக்கு கோயில் அப்படின்னா முதன் முதல்ல ஒரு கோயில் எழும்பிய இடம், பகவான் சொல்லி கட்டப்பட்ட இடம் காணிமடம். அந்த காணிமடத்தில் அந்த கோயில் வர்றதுக்கு, அந்த அருளாலயம் வர்றதுக்கு காரணமாக இருந்தவர் ஐயா திரு தபஸ்வி பொன்காமராஜ் அவர்கள். அவர்களுடைய சேவையை, அவர்களுடைய பகவானிடத்திலான அவருடைய சரணாகதியை விளக்கிறதுக்கு எனக்கு வந்து வார்த்தைகளே இல்லை. நான் வந்து ரொம்ப ஒரு எளிமையான ஆள். ஆனால் ஐயாவை பார்த்து பல முறை நான் வியந்து போயிருக்கிறேன். இன்னைக்கு வந்து அவங்க என்னுடைய வீட்டுக்கு வந்தது, இப்படி நாமம் சொன்னது, பகவானுடைய சிலாரூபம் என்னோட வீட்டில் வந்தது, பகவானுடைய பாதுகை என்னுடைய வீட்டில் வந்ததுங்கிறது எனக்கு என் குடும்பத்தாருக்கு மிக மிக சந்தோஷத்தை சந்துஷ்டியை கொடுக்கக்கூடியது. அவருடைய அருளாசி வந்து என்றைக்குமே எங்கள் மேலே மாறாத கருணை இருக்கிற ஐயா அவர்களுக்கு நாங்கள் ரொம்ப கடன் பட்டிருக்கிறோம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் குரு கடாட்சம் கிடைக்காது. குருவை சரணடைந்தவர்களுடைய கருணையும் வந்து ரொம்ப பெரியது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்படி நம்மளை அன்பாக நம்மளை கவனிச்சுக்கிற ஒரு தாய் போல் நம்மளை பார்த்துக்கிறவர் ஐயா திரு பொன் காமராஜ் அவர்கள். அவருக்கு நீண்ட நெடும் ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் பகவான் யோகிராம் சுரத்குமார் அவர்கள் கொடுக்கணும்னு மனதார நான், என் கணவர் கணேஷ், என் குழந்தை ஆகாஷ் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ரம்யம் பஜன்ஸ் குழுவினர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றி. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டை வந்து இத்தனை ஒரு ஒரு கோயில் மாதிரி ஒரு குருவினுடைய அருள் இருக்கிற இடமா மாற்றினத்துக்கு அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெய் குருராய்.